பாட்டியோ பாட்டியோ பாட்டியோ! எட்டி வள்ளி, ஏன் பட்டி இப்படி கத்தியா? எத்தனை வாட்டி பாட்டி உங்களை கூப்பிடணும்? நடு ராத்திரி இப்படி கூப்பிட்டு வச்சுட்டு ஒன்னும் சொல்லாம இருந்தா? ஏட்டி, ஒரு விஷயம் பேசணும் தம்பிட்டி கூப்பிட்டேன். என்னது பாட்டியோ? ஏட்டி, நம்ம குடத்தை சின்ன பொண்ணு வசந்தி உமா தூக்கிட்டு போயிட்டாவல்ல, அது எப்படி திருப்பி வாங்கின பிளான் போடக்கு நான் உன்னை கூப்பிட்டேன். என்ன பாட்டியோ, நாளைக்கு காலையில கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? வள்ளியோ, நாளைக்கு காலையில உன்னை கூப்பிட்டுருந்தேனா சின்ன பொண்ணு உமா வசந்தி எல்லாரும் இங்க தானே சுத்திட்டு நிப்பாளுவோ, எல்லாரும் கேட்டுருவாவோ, அதான் இந்த நடு ராத்திரி கூப்பிட்டேன் உன்னை. ஆமா, பில்டிங்க்கு டாப்ல வந்து சுத்தி ஆளுவ. எட்டி வள்ளி, எதுக்கும் ஒரு சேஃப்டி வேண்டாமாட்டி சேஃப்டி. சரி சொல்லுங்க பாட்டியோ, இனி கோபப்பட்டுட்டு என்னத்துக்கு? ஏட்டி வள்ளி, நாளைக்கு அந்த மூணு பேருக்கு வீட்லயும் திருட்டுத்தனமா நுழைஞ்சு குடத்தை தூக்கிட்டு வந்துருவோம் பட்டி. யாருக்கு அதுன்னு கேட்டா நம்ம கடையில இருந்து அதே மாதிரி இன்னொன்னு வாங்கணும்னு சொல்லிடுவோம். பாட்டியோ, உங்களுக்கு நல்ல ஐடியா வருதே. அத விடுட்டி, இனி வீட்டுக்கு போ. நான் நாளைக்கு சொல்லி நேரம் வந்துரு, அந்த நேரம் நம்ம போய் திருடிடலாம். ஆ சரி பாட்டியோ, இனி நம்ம வீட்டுக்கு போவோம். எப்படியாவது வள்ளிக்கு ஒரு குடத்தை கொடுத்துட்டு நம்ம ரெண்டு குடத்தை தூக்கிடணும். எட்டி வள்ளி! என்ன பாட்டியோ? எட்டி வள்ளி, நான் ஒரு கிறுக்கி. நாளைக்கு காலையில எப்படி போய் திருட முடியும்? இன்னைக்கு ராத்திரியே இப்பவே போய் திருடுவோம் மாட்டி. ஆமா பாட்டியோ, நீங்க சொல்லியதும் சரிதான், நான் இதை கவனிக்கலையே. சரி அப்ப வாங்க பாட்டியோ போவோம். சரி டி வள்ளி, நீ போயிட்டே இரு, நான் வந்துட்டே இருக்கேன். கிளவி நம்மள மாட்டி விட்டுரும் போலயே. எப்படியாவது நம்ம ரெண்டு குடத்தையும் தூக்கிடணும், ஒன்னு அந்த பாட்டியோ கொடுத்துடணும். பாட்டியோ யாரும் இல்ல, உள்ள வாங்க. ஏட்டி வள்ளி, மாட்டிர மாட்டோம்லாட்டி. என்ன பாட்டியோ, மாட்டினா மாட்டாதான் செய்வோம், குடத்தை தாடுங்க. ஏட்டி வள்ளி, நான் வரும்போதே குடத்தை பார்த்துட்டேன் பாட்டி. அப்படியே பாட்டியோ, எங்க? அண்ணா அந்த செல்லுப்பு மேல இருக்கு பாரு. எனக்கு அப்பா எனக்கு ஆசையா வாங்கி தந்த குடம் எடுத்து வச்சிருக்கா பாத்தியா ஒளிச்சு. பாட்டியோ பாட்டியோ, வசந்தி வர வசந்தி வரா. ஏட்டி எங்க அது ஒளி கட்டி. பாட்டியோ நீங்க அந்த சோஃபா கடையில போய் ஒளிங்க. ம், என்னது இது கருப்பு கலர்ல இருக்கு? ஐயோ கிழவி செத்து. ஏ ஆடவா, என்ன காப்பாத்தியா? ஐயோ இப்படி குறு குருடு பாக்கியாலே. ம், கண்ணுல என்னெல்லாமோ தெரியுது. இன்னைக்கு நானும் கிழவியும் மாட்டணும். இங்க வந்திருந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. அந்த லைட்டை போடுவோம்.
யார புரியலா? இதுல இருங்கக்க நல்லா இருக்குல்ல. சத்தேன் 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 சத்தேன். அடச்சி பொம்மையா? அட நாலு முடி. வீட்டுல தானே இருக்க போறோம், எதுக்கு இப்ப டிவி? ஏட்டி வள்ளி, பாத்தி இந்த நாலு முடி நடு ராத்திரியில வந்து இருந்து டிவி பாக்கியா? அவி என்னனையும் பாத்துட்டு போட்டு அந்த குடத்தை எடுங்க. இன்னும் மூணு மணிக்கூர் தான் இருக்கு. வீட்டுல உள்ள ஆம்பளை எல்லாம் எழும்பிடுவாவ, அதுக்குள்ள போய் எல்லாத்தையும் எடுக்கண்டாமா? என்ன டி வள்ளி சொல்லியா? மூணு மணிக்கூர் இருக்குல்ல? ஆமா இருக்கு, மூணு மணிக்கூர். மூணு மணிக்கூர் இருக்குன்னு சொல்லியே அஞ்சு மணிக்கு ஆம்பளை எல்லாம் எழும்புவாளுவ. இப்ப ரெண்டு மணி ஆயாச்சு. ஏதோ ஃப்ளூக்ல இங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த வீட்டு எல்லாம் கண்டுபிடிக்கண்டாமா? நேரம் ஆகாதா? யாம்பிட்டி வள்ளி அலறியா? இப்ப அந்த வசந்தி வந்து பாப்பா பாரு. ஐயோ பாட்டியோ, அந்த குடத்தை எடுத்து தொலைங்கலாம். ஏ எப்பா போட்டே முன்ன எடுத்தாச்சுல்ல. எப்படியாவது ரெண்டு குடம் எடுத்துடணும். ஒரு குடம் இந்த கிழவி கொடுத்துடக்கூடாது. ஏ பாவி மக்க, என் குடத்தை தூக்கிட்டு வாடியாலோட பியாதி எடுப்பா. ஏய் கிழவி! ஏட்டி வள்ளி வாடடி. ஏ கிழவி, குடத்தை தூக்கிட்டு வா கிழவி. ஏ மண்டக்கசை கிழவி.
ஏமா இன்னைக்கு ஓடிய ஓட்டத்துல இந்த குடத்தை புடிக்கிருவா போலயே.
ஏம்மா கிழவி குடத்தை தூக்கிட்டு வாடியாளே. ஏம்மா ஐயோ பாட்டியோ, இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் சரி அந்த நாலு மணி நம்மள பிடிச்சிருவா.
ஏய் நில்லுடடி.
ஏட்டி வள்ளி நிக்காம ஓட. வள்ளி தூக்கிட்டு வாடா, நில்லு, அடி வாங்கி செத்துருவா பிறகு. ஏ எம்மா, தொரப்பே தூக்கி போட்டு நம்மள கொன்னு போட்டுருவா போலே இந்த நாலு முடி. என்ன எடி, நாளைக்கு மண்டே ஆஸ்பத்திரியில கொண்டு காட்டணுமான்னு தெரியலையே. ஏம்மா இந்த நாலு முடி கிட்ட இருந்து தப்பிக்கிறது பெரிய விஷயம். கதவு பூட்டிடுவோம். ஏம்மா இப்பதான் மூச்சு விட முடியுது.
ஏ வள்ளி, கதவை திற வள்ளி.
இவா ஒருத்தி அம்மா இருக்க முடியல.
ஏ வள்ளி, கதவை திற வள்ளி. ஏ வள்ளி, வள்ளி, நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே வா, அப்பதானே உனக்கு இருக்கு.
வள்ளி கதவு தர, வள்ளி கதவு தர.
மூணு தொங்க போட்டிருக்க முடியும், மூணு மூணு பிச்சு எடுத்துறியே.
ஏ போமாங்க, வள்ளி சுள்ளின்னு வந்து கத்திட்டு கிடக்கா. ஐயா அடிச்சு போட்டுருவா போலயே.
ஆசை ஆசையா நான் பார்த்து வாங்கின குடம் இப்படி திருடிட்டாளோளே. ஏடி சத்யா, ஏன் நானும் பயந்துட்டேன், கீழே உறங்கிட்டு கிடக்காங்க. ஏடி ஏடி, இம்மா கொஞ்ச நேரம் இருக்க விடா. உறங்கணும்னு அங்க கட்டில் வைக்கி போட்டிருக்கலாட்டி அங்க போய் உறங்கு, தரையில கிடந்து ஊர்லையா. ஏம்மா அன்பியத்துக்கு தானே போறா, வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாண்ணா. மூக்குல குத்திடுவேன். எங்க போறேன் அவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரணுமா? எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரணும், எனக்கு தெரியாது. ஏட்டி சுவாணி, அக்காளுக்கு பிறந்த நாள் வருதுலாட்டி, ஏதாவது கிஃப்ட் வாங்குவியா?
ஆமா, இந்த மூஞ்சிக்கு கிஃப்ட் கேக்குது.
ச்சே, எல்லாரும் கோபப்படுத்திட்டே இருக்காளுவம்மா. சுவாணி வாமக்கா போ.
ஆ சரிம்மா.
எங்க போறாளுவ? ஐயோ, நம்மளை விட்டுட்டு தனியா எங்க போறாளே? சரி, நம்மளும் தனியா மாத்திட்டு போவோம். எங்க போறாவ? எட்டி வா, இதுல ஒரு சமோசா வாங்கி தின்னுட்டு போவோம். என்ன விட்டுட்டு சமோசா சாப்பிட போறாவளா?
எட்டி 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 வள்ளி, எட்டி வள்ளி, நான் பாட்டியா வந்திருக்கேன். என்ன பாட்டியோ, ஒரு நாள் வீட்டுக்கு வர மாட்டேன், இன்னைக்கு வந்திருக்கிய? தெருவில் தானே எப்பவும் பார்ப்போம். எட்டி வள்ளி, என் குடம் உனக்கு தானே இருக்கு, அதான் வாங்கிட்டு போக வந்தேன். இந்தாங்க பாட்டி, உங்க குடத்தை கொண்டு போங்க. சரிடி வள்ளி, நான் போயிட்டு வரேன்.